கன்னிராசியில் பிறந்தவங்க ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளார கன்னிராசியில் பிறந்தவங்க மெஜாரிட்டியாக வந்து மண்மனைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. வீடு வாசல் வாங்குறதுல நாட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க, இருபதாயிரம் ரூபாய் வாடகை கட்டிக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் வாடகை கட்டினது காசு இருந்திருந்தால் சொந்த வீடு வாங்கி இருந்திருப்பேனுங்க அப்படின்ற ஆதங்கம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கான ஒரு மண்மனை வாங்குறதுக்கான பிராப்தம் நூறு சதவீதம் இருக்குது. இதில் மாற்று கருத்து இல்லை. தீராத திருமண தடைகள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போது இந்த நேரத்தில் தீரப்போகுது. திருமணம் பண்ணியும் நிம்மதி இல்லை, மறுமணம் செஞ்சியும் நிம்மதி இல்லை.